கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹ் நல்லடியார்களே புகாரி முஸ்லீம்களை பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் ஒரு தாய் கற்பம் தரித்து நாற்பது நாட்கள் கழிந்ததன் பின்னால் ஊதப்படுவதற்கு முன்னால் ஒரு தாய் கற்பம் தரித்து ரூ ஊதப்படுவதற்கு முன்னால் நாற்பது நாட் நூத்தி இருபது நாட்கள் கழிந்ததன் பின்னால் அந்த தாயுடைய கட்ரையில் அல்லாஹ் பெரும் ஒரு சம்பாசன நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் யாருடைய மலாய்க்கா மார்களுடைய சம்பாசன நிகழ்வை அல்லாஹ் அந்த தாயுடைய கடற்பையில் ஏற்படுத்துகின்றான் அந்த தாயுடைய கடற்படையில் பெரும் ஒரு சம்பாசன நிகழ்வு யாருடைய மடக்குமார்களுடைய சம்பாசன நிகழ்வு நடக்கின்றது அதில் சில விடயங்களை அல்லாஹ் முடிவு செய்கின்றான் மனிதனுடைய முழு விடயத்தை அல்லா முடிவு செய்கின்றான் அமல் அவன் உலகத்தில் எவ்வாறு அமல் செய்வான் என்ன வேலையை செய்வான் இவனுடைய சம்பாத்தியம் எவ்வாறு அதே போன்றே உலகத்தில் எப்ப பிறப்பான் எப்ப மரணிப்பான் என்பதையும் அல்லா முடிவு செய்தான் أين يا مالك لِلَّهِ ذلِي؟ الله ينلّد ياكلِي. عدت تداها شقيٌّ أو سعيد؟ ولغت لي ورث ساقية

சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார் கண்ணியமான சகோதரர்களே எதனால் இவர் சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பார் உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நல்ல மனிதராக வாழ்ந்தார் சாலிகான மனிதராக வாழ்ந்தார் யாருக்கும் இவரால் தொந்தரவு இருக்கவில்லை யாரையும் பார்த்து புறம் பேசவில்லை தொழில் ஹலால் சம்பாத்தியம் ஹராம் இல்ல வட்டியோட தொடர்பு இல்ல விபச்சாரம் இல்ல மியூசிக் இல்ல கண்ணியமான சகோதரர்களே பாவத்துக்கும் இவருக்கும் சம்மதமுமே இல்லை கண்ணியமான இப்படி வாழ்றார் மஸ்ஜிதில அதான் சொல்லப்படுது வியாபாரம் செய்வார்தான் உடனே கடையை மூடிவிட்டு மஸ்ஜிதுக்கு வருவார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹா மிகப்பெரிய அதான் சொல்லப்படுது அழைப்பு கொடுக்கப்படுது அஹ்லாக்கோ அஹ்லாக்கான முறையில மக்களோட பழகிறார் கண்ணியமான சகோதரர்களே இப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கிற நேரம் இப்படியே விட காலம் போயிட்டு இருக்கும் இப்படி அஜல் நெருங்கி விடும் மௌத்த சனி சமீபித்து விடும் கணியமான சகோதரர்களே இந்த நேரத்தில் ஒரு நல்ல மனிதனாக சாலிகான் ஒரு மனிதனாக மௌத்தாகின்றார் கணியமான சகோதரர்களே வாழ்க்கையுடைய முடிவுகள் காட்டப்படக்கூடிய நேரம் சக்கராத்துடைய நேரம் இந்த சக்கராத்துடைய நேரத்தில் சிரிச்சவராக இருப்பார் சுபகான் அல்லா கணியமான சகோதரர்களே சக்கராத்துடைய நேரத்தில் ஒரு மனிதன் சிரிக்கிறதா கணியமானவர்கள் ஏன் இந்த சிரிப்பு என்றால் கணியமானவர்கள் குரான் பேசுது இந்நல்லதீனா காலோ ரபு நல்லா சும்மஸ்தாமு

ورئي مرن التنيرم ملك ماركل يا رسول الله اهتز عرش الرحمن بسبب موت سعد بن معاذ الله انتو داري அல்லாஹுடைய அரிஷ் நடுங்கியது இவருடைய ஜனாசாவுடைய செய்தியை கேட்டு சுபகானந்தா இவ்வளவு ஈமாந்தாரியாக இருந்திருப்பார் சொன்னாக்கள் மலக்குமார்கள் இவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக வேண்டி எழுபது நாயிரம் மலக்குமார்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதாக கண்ணியமான சகோதரர்களே சஹாபாக்கள் சொல்கின்றார்கள் சாதி அலி அல்லாஹ் அவர்கள் மிகவும் கொழுத்த சஹாபி உயரமான சஹாபி இவருடைய சந்தூக்கை எடுத்து தோளில் வைத்த நேரம் கொஞ்சம் கூட பாரம் இருக்கவில்லை ஏனென்றால் சாதி அலி அல்லாஹ் அவர்களுடைய அந்த ஜனாசா அந்த சந்தோக் எழுபது ஆயிரம் மலக்குமார்களுடைய தோளிலே சென்றுவிட்டது கபரில் இருந்து அவருடைய வீட்டில் இருந்து ஜென்னத்துள் பகை வரைக்கும் அவருடைய மலக்குமார்களுடைய தோழிலே அந்த ஜனாசா சென்று விட்டது என்பதாக கண்ணியமான சகோதரர்களே நல்ல பாட்டியசார்களை அல்லா ஒரு போதும் கைவிட மாட்டான் இப்ப இந்த ஜனாசாவுக்கு அல்லாசலி அல்லோட என்ன செய்யறது சகராத் மிகவும் பயங்கரமானது மோத் மிகவும் பயங்கரமானது அவருடைய வாழ்க்கை மிகவும் பயங்கரமானது என்ன என்று தெரியாம நேரம் ஒருத்தர் வந்து ஆறுதல் சொல்றார் மனிதன் அல்ல மலக்குமார் வந்து ஆறுதல் சொல்றான் அல்ல அல்லாவுடைய சங்கத்தை இறக்குறான் உலகத்தில வியாபார சங்கம் வாணிப சங்கம் இருக்கிறது போல அல்லாவுடைய சங்கம் சாதாரண சங்கம் கிடையாது மலாய்க்கா சங்கத்தை அல்லா இறக்கின்றான் இறக்கி அல்லா தகவலையான பயப்படவானம் குன் தூதூன் நாங்க உங்களுக்கு வாக்களிச்சிருந்தோமே நீங்க நற்கருமங்கள் செய்யு கைமுக்கு தொழுங்க என்று சொல்லுதீங்கடா இந்த சுவர்கம் இருக்கிற வாக்களிச்சோமே அந்த சுவர்க்கத்தை கொண்டு நீங்க நன்மாராய அங்க பெருங்க என்பதாக அந்த மலக்குமார்கள் ஆறுதல் சொல்லுவார்களாம் இவ்வளவு ஆறுதலின் கேட்ட அந்த ஜனாசா எண்ணியமான சகோதரர்களே சந்தோஷத்தால சிரிக்குமாம் உலமாக்கள் எழுதுறாங்க அந்த நேரத்துல சக்கராத்துடைய நேரத்துல சிரிக்கிறதொரு காரணம் தான் மலக்குமார்களுடைய நன்மாராயம் என்பதாக எண்ணியமான சகோதர்கள் அல்லாவி நல்லடியார்களே அது முடிஞ்சு மாலக்கு சொல்வார்களாம் சொல்வார்கலாம் நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத் அத்-துன்யா வலக்கும் ஃபில் ஆகிரா உங்கள கடிலே உங்கள குளிபாட்டி கفن செஞ்சி துளவிச்சி மண்ணே கூட்டி அப்படியே உங்க குடும்பங்கள் பையிட்டுவாங்க நஹ்னு அவ்லியாஉக்கும் அந்த கபூர்ல நாங்க தான் உங்களுக்கு உதவியாளர்களாக இருப்போம் என்பதாக கண்ணியமான கனியமான சகோதரர்களை அல்லாஹின் நல்லேன் நீங்க அல்லாவுக்காக வேண்டி உலகத்துடைய வாழ்க்கையில ஆசைகளை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தீங்க அல்லாஹ் சுவர்க்கத்தில் அந்த ஆசைகளை பூர்த்தி செய்ய போறான் என்பதாக அந்த மலக்குமார்கள் நன்மாராயம் சொல்வார்கள் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹ் நல்லடியார்களே இவ்வளவு நன்மாராயத்துக்கு பின்னால இந்த ரூ கைப்பற்றப்பட போகின்ற